சரி, ஒரு ஒரு கிஃப்டாக தரக்குள்ள உங்களுக்கு ஐடியா வரும், இவங்களா தான் இருக்குமெண்டு. மிக்கி கொடுங்க, அதை கொடுங்க. சாக்லேட் பிடிக்குமா உங்களுக்கு? ஆ, சாக்லேட் பிடிக்கும் தானே? அப்போ பேர்த்டேன்னு நிறைய சாக்லேட் சாப்பிடுங்கண்டு வந்திருக்கு. அப்படி பாருங்களேன், அப்படி கொட்டி விடுங்களேன் அதில் பாப்போம் என்ன சாக்லேட் இருக்குன்னு. ம் ம் தமிழ் பேசும் உறவு கணவருக்கு வணக்கம். இன்றைய தினம் சர்ப்ரைஸ் பண்ணதுக்காக Batticaloa மாவட்டம் ஏறாவூர் என்ற இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். நீங்கள் கையில் பார்க்கலாம், இப்போ நிறைய கிஃப்ட்டுகள் இருக்குது பாருங்க. ஒரு வித்தியாசமான ஒரு பொக்கே இதில் நீங்கள் பார்க்கலாம். கேர்ள்ஸுக்குரிய திங்ஸ் எல்லாம் இதில் ஒட்டிருக்கு பாருங்க. சீப்லேருந்து, குயிடெக்ஸ்லேருந்து, என்ன காப்லேருந்து, க்ளோன் போத்தல்ல இருந்து எல்லாம் ஒட்டிருக்கு. அடுத்தது கேக் இருக்கு, சாக்லேட் என்ன பேக் ஒன்று இருக்கு. அடுத்ததுல நிறைய கிஃப்ட்டுகள் இருக்கு. இப்போ இதெல்லாம் கொண்டு கொடுப்போம். இன்றைய தினம் ஒரு அக்காவுக்கு பர்த்டே. அவங்களோட கணவர் இந்த கிஃப்டெல்லாம் தந்து கொண்டு போய் கொடுத்து அவைய சர்ப்ரைஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. கொண்டு கொடுப்போம். அவரோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அடுத்தது என்ன வார்த்தைகள் அவ சொல்றான்னு பார்ப்போம். இந்த வீடியோ தொடர்ச்சியாக பாருங்க. இது போன்று உங்களுக்கு நாங்கள் சர்ப்ரைஸ் பண்ணணும்னு சொன்னால் தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம் 075 65 91 125. ஓகே, வீடியோ தொடர்ச்சியாக பாருங்க. மிக்கி ரெடியா? ஓ, ரெடி தானே? சரியானே? மிக்கி மூலமாக இப்போ நிறைய பேர் சந்தோஷப்படுறாங்க. நல்லா டான்ஸ் ஆடுவார். ஓகேங்க, வீடியோ தொடர்ச்சியாக பாருங்க. இன்றைய தினம் உங்களுக்கு பிறந்த நாள். நிறைய கிஃப்ட் எல்லாம் தந்தங்களை அனுப்பி வச்சிருக்காங்க உங்களை சர்ப்ரைஸ் பண்ண சொல்லி. அப்போ நாங்களும் ஒரு கேக் கொண்டு வந்திருக்கிறோம், வெட்டுவோம் என்ன? சரியா? யாரா இருக்கும் என்ன? முதலாவது கிஃப்டில் கொடுப்போம் என்ன? கொடுங்க, கேக்கை கொடுங்க மிக்கி. சரியக்கா, இப்போ யாரா இருக்கும் சொல்லுங்களேன் பார்ப்போம். இதில் நிறைய பேர் நிற்கிறாங்க. யாரு எங்களுக்கு இந்த ஓட்டுற தந்த உங்களை சர்ப்ரைஸ் பண்ண சொல்லல?
ஹஸ்பண்டாக தான் இருக்கும்.
ஹஸ்பண்ட் நிற்கிறாரா?
இல்லை, அவர் இல்லை, கொழும்புல.
கொழும்புல நிற்கிறாரு. அப்ப அவர் ரெண்டு சொல்றீங்க என்ன? சரி, கிஃப்ட் எல்லாம் பார்த்ததுக்கு பிறகு மனசு மாறலாம், இவங்களா இவங்க தான் இருக்குமென்னு சொல்லி பாருங்க. இதை பிரிச்சு பாருங்க அக்கா. ம்.
ஒரு உடுப்பு ஒண்ணு என்ன? அப்ப இதையும் பாருங்க. அப்படி ஹஸ்பண்ட் தானே, வேற யாரும் பண்ணிருக்க மாட்டாங்களா? இப்ப சர்ப்ரைஸ் இதுக்கு முதல் பண்ணிருக்காங்களா? தானே ஃபர்ஸ்ட் டைம்?
First time.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் என்ன? ஆ, எப்படி இருக்கு? சந்தோஷமா இருக்கா?
ம், ஓ.
எதிர்பார்க்கல.
எதிர்பார்க்கல.
ம். அது என்ன, அந்த சப்பாத்தும் உடுப்பும்.
ஓ.
அப்ப இந்த உடுப்பை சேஞ்ச் பண்ணலாமா?
ஆ.
இதை கொடுத்து வரலாமா?
சரி.
ஆ சரி சரி, ஓகே. அப்போ அதை வச்சிருங்க, கேக் படும் என்ன?
ஆ.
ம். அப்போ ஹஸ்பண்டுண்டா சொல்றீங்க, அப்போ வேற யாரும் பண்ணிருக்க மாட்டாங்களா? அப்போ சகோதரங்கள், பிள்ளைகள், அவங்கள யார? அம்மா?
தங்கச்சி போல இருக்கு.
தங்கச்சா?
ஓ.
அதான் நாங்க வந்து இப்படிதான் சொல்லுவோம், நீங்க தான் கன்ஃபார்மா இவங்க தான் செய்து, எனக்கு இந்த முறை இவங்க தான் செய்திருப்பாங்க. இப்ப எல்லாரும் இப்ப பாசம் தானே என்ன?
ஆ,
ஆனால் ஒருவங்க ஸ்பெஷலா அவங்கள சந்தோஷப்படுத்தணும்னு அனுப்பியிருப்பாங்க அவங்களுக்கு நெருக்கமான ஒரு ஆள்.
தங்கச்சா தான் இருக்கு.
தங்கச்சா?
தங்கச்சியா.
அப்ப இன்னொரு பேரு சொல்றேன்டா யாரு?
ஆஸ்திரேலியாவில் தங்கச்சி இருக்கா, அவையோ தெரிய.
ம், அவ யாருக்கலாம் என்ன? அப்ப இங்க நிக்கிற தங்கச்சி இவ இல்ல.
இந்த இவ.
இல்ல, அவ இல்ல.
இல்லையா?
சொல்லி அவ இல்ல. சரி, ஒரு ஒரு கிஃப்டா தரக்குள்ள உங்களுக்கு ஐடியா வரும், இவங்களா தான் இருக்குமெண்டு.
ம்.
மிக்கி கொடுங்க, அதை கொடுங்க. சாக்லேட் பிடிக்குமா உங்களுக்கு? ஆ, சாக்லேட் பிடிக்கும் தானே? அப்ப பேர்த்தேன்னு நிறைய சாக்லேட் சாப்பிடுங்கண்டு வந்திருக்கு. அப்படி பாருங்களேன், அப்படி கொட்டி விடுங்களேன் அதில் பாப்போம் என்ன சாக்லேட் இருக்குன்னு. ம் ம் சாக்லேட்ஸ் வந்துருக்கு. சரி, அடுத்தது இந்த மிக்கி கொடுங்க, அக்கா கொடுங்க.
என்ன போசி?
ம்.
ஓகே.
இப்போ உங்களுக்கு தேவைப்படுற திங்ஸ்களை வச்சு ஒரு பொக்கே மாதிரி செய்து இப்போ வந்துருக்கு. இப்போ கன்ஃபார்மா யார் என்று இப்போ சொல்ல இயலுமா? இப்போ அப்படித்தானே உறுதியா இருக்கணும், இவங்க தான் என்ற மாதிரி சொல்லணும்.
விருசாட விளையாட்டு.
ம் சரி, அப்ப நீங்க சரி பாப்போம் எல்லா கிஃப்டையும் பார்த்ததுக்கு பிறகு. சரி, மிக்கி கொடுங்க, ஒன்று ஒன்றா கொடுங்க அக்கா.
நான் தூக்கி கொண்டிருக்கேன்
கஷ்டமா தான் இருக்கு.
ஒரு மணிக்கூடு ஒன்று வந்துருக்கு. அதையும் கட்டுங்களேன் கையில். இப்போ கன்ஃபார்மாக சொல்ல ஏழுமா இப்போ யார் யாருக்கு உண்டு? இப்போ ஹஸ்பண்ட் நேம முதல்ல அவர் சொன்னீங்க. இது பேசினாரா அவர்?
ஆ?
பேசினாரா? பேசிருப்பாரு தானே?
இல்ல.
பேசலையா?
என்னண்டு?
வாழ்த்துக்கள் சொன்னாரா?
ஓ,
வாழ்த்துக்கள் சொன்னாரு. உங்களுக்கு டவுட்டுகள் வரலையா? இப்போ அவரண்டு சொல்றீங்க,
வேற ஒரு
சொல்லுங்களேன் பாப்போம் யாரா இருக்குன்னு. பிள்ளைகள் இருக்கிறாங்களா?
பிள்ளைகள் இருக்காங்க, அவங்க சொல்லல. சில அவங்க செய்திருக்காங்களோ தெரியாது சேர்ந்து.
ம், இவங்க முன்னுக்கு நிற்கிறாங்களா? ம், அவங்க செய்திருக்க மாட்டாங்களா? அவங்களோட பேரே சொல்லலை நீங்க. எல்லாம் சின்னாக்கன்றதால செய்திருக்க மாட்டான்ற மாதிரி. ஃபோட்டோ ஃப்ரேம் ஒன்றும் இருக்கு.
ஓ சரி
நீங்க பார்க்க முதலே சொல்லுங்களேன்.
வீங்க
பிள்ளைகள் இருக்காங்க போல.
ஆ,
பிள்ளைகள் இருக்காங்க போல.
சரியானே. சரி எடுத்து செஞ்சதா
பிள்ளைகளா? ம், போலண்டு நீங்க சொல்ல, அதான் கன்ஃபார்ம் ஆண்டு சொல்லல தானே. எல்லாம் ஹஸ்பண்ட் செய்திருப்பார் போல,
ஆமாண்டாப்பா, நீ எடுத்து தெரியானே வாங்க.
என்னண்டு
பிள்ளைகள் செய்திருப்பாங்க போலன்னு சொல்லிட்டீங்க. கன்ஃபார்மா இல்லை, இவர் தான் செய்திருப்பாங்க, இவங்க தான் செய்திருப்பாங்கன்னு சொல்லணும் தானே.
ஹஸ்பண்டா தான் இருக்கு.
ஹஸ்பண்டா தான் இருக்குமே என்ன? ம் சரி பாப்போம், இந்த போட்டோ ஃப்ரேம்ல இருக்கிறாங்கன்னு பாப்போம். ஹஸ்பண்ட் செஞ்சா நானுங்க எப்படி அறிப்பீங்களோ தெரியல, பாப்போம்.
அவன் முடியட்டும் நித்தியா கொஞ்சம் முடியுங்க கொஞ்சம்.
அவர்தான்.
ஆம். ம், இப்போ அவர் போட்டோ இருக்கிறதால இப்போ உடனே கண்டுபிடிச்சிடலாமே. இப்போ அவர் தான் செய்திருக்கிறாரு.
ம் ம்.
சரி, சந்தோஷமா இருக்க. இதுதான் ஸ்பெஷல். இப்போ இவ்வளோ வருடத்துல முதல் தடவையாக உங்களுக்கு சர்ப்ரைஸ் ஒன்று வந்திருக்கு.
ஆ.
என்ன இப்போ என்ன சொல்ல போறீங்க உங்களோட கணவருக்கு? இந்த நாளை என்ன மேலும் சிறப்பாக சர்ப்ரைஸ் வர சொல்லி ஆக்கியிருக்கிறாரு. என்ன சொல்ல போறீங்க அவருக்கு?
நன்றி
ம் ம் வேற வேற வார்த்தைகள் இல்லையா?
நன்றி தான் சொல்லலாம்.
கல்யாணம்.
சொல்றது சொல்லலையா? வேற ஒன்றும் நன்றி மட்டும்தானா? வேற ஏதாச்சும்?
இந்த வாங்க, இந்தா.
ம்.
இந்தா இந்தா, இங்க ஓடியாங்க, இந்தா இங்க வாங்க, இங்க வாங்க.
கேக்கை வெட்டுவோம் என்ன? அப்ப கேக்கை வெட்டுவோம். சரி, காக்காக்கு சந்தோஷம் என்ன?
ஓ.
என்ன சொல்ல போறீங்க? ஒன்றும் சொல்லலையா கணவருக்கு? ஸ்பெஷலா செய்திருக்கிற இப்ப தூரம் இருந்து இப்ப இங்க வர முடியாதானே இப்ப வேட்டி என்று, அதனால அதை வராத குறையே இல்லாம ஆக்குறதுக்கு இந்த சர்ப்ரைஸ் வந்து செய்திருக்கிறார். என்ன சொல்ல போறீங்க? எத்தனை நாள்
சரி, அப்படின்னு
ஆ?
வேலை விஷயம் போயிருக்கிறார் அண்ணா.
ஓ.
ஏதாச்சும் சொல்றேன்னா சொல்லலாம், கணவருக்கு அவர் எதிர்பார்ப்பாரு, ஏதாச்சும் சொல்லுவீங்கன்னு.